நேஷனல் ஹெரிடேஜ் ட்ரஸ்ட், தேசிய மரபு அறக்கட்டளை மற்றும் புதுவை அருங்காட்சியகம், Kalam Vidhaigalin Virucham சமூக நல இயக்கத்தின் நடத்தும் இந்த அரிய மரபு விதை நெல் கண்காட்சி, இதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் கவிமணி திருவாளர் இரா ராஜா அவர்கள், நிறுவனர் Kalam Vidhaigal Virucham சமூக இயக்கம். இந்த விழாவுக்கு வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் மேனாள் காவல்துறை கண்காணிப்பாளர் திருவாளர் அண்ணன் ச. சண்முக சுந்தரம் அவர்கள் மற்றும் கலைமாமணி முனைவர் சுந்தரமுருகன் அவர்கள், திருவாளர் கோ. இளங்கோ அவர்கள் மற்றும் திருவாளர் ஜார்ஜ் நா. மோகன் அவர்கள், திருமதி க. கலைவாணி கணேசன் அவர்கள் மற்றும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் ரேகா இளையராஜா, ரேகா ராஜா அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் செல்வி மனோரஞ்சினி திருநாவுக்கரசு அவர்கள் இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பு செய்திருக்கிறார்கள். இது ஒரு அரிய நிகழ்ச்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நடத்தக்கூடிய பக்குவம் யாருக்கும் இல்லை. இப்படிப்பட்ட நிகழ்வில் பெரியவங்களாம் இவங்களாம் வந்து கலந்துன்னு என்னை அழைச்சி இந்த அறிமுக விழாவுக்கு அழைச்ச அவங்களுக்கு எல்லாருக்கும் எனக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். அதே நேரத்தில் இதெல்லாம் வருங்கால தலைமுறை தெரிந்து கொள்கிறதுக்கு அரசே வந்து இதெல்லாம் நடத்தணும். அதே நேரத்தில் இவங்களை பயன்படுத்தி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இதெல்லாம் நம்ம வளர்கிற பிள்ளைங்களுக்கு தெரியப்படுத்தி விவசாயத்தில் இருக்கிற கஷ்டத்தையும் அதன் நுணுக்கத்தையும் தெரிஞ்சுக்கின்னு அதன் மூலிமா வருங்கால இந்தியாவுக்கு விவசாயம்தான் ஒரு முக்கிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நம்ம இந்த வாய்ப்பை மக்களுக்கு தெரியப்படுத்துவதுடன் பிள்ளைகளுக்கு, வருங்கால பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுத்து அவர்கள் இந்த விவசாயத்தை பற்றி அறிந்து கொள்ள இந்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், நன்றி தெரியும். நன்றி, வணக்கம்.
நாலு மூல சதுரமடி, நந்தவன கோட்டையடி, எலப்படுத்து கொலசாயும் நெல்லு மணி, களஞ்சேரட்டும் நெல்லு மணி, தென்னையில்ல.